இங்கிலீஷ் பேப்பர் கொடுறா இங்கிலீஷ்னா அடடடா நான் இல்லாத நான்சென்ஸ்களா இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களடா மொத்தமா செத்து தோறீங்கடா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ண ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சம் படத்துக்கு துபாய் நகர சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பாப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது கூடா

நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சு அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா என்னடா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சை எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்து சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ

வெட்ட குளிக்கி நீ பணத்தை குடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போகப் போற இந்த போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாடு அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன பணம்பிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒன்னு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் சொல்லுங்க போன இருக்கு சொல்ல ஆ ஆ திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களே உங்க எல்லாரையும் கும்பிடுற நம்ம ஊரு அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடானு அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னாங்க கனடாவில் சொன்னேன் கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்ன ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க புணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பெல்ஸ் கார்ல கொண்டுட்டு போய் புதப்பேன் இந்த திட்டத்துக்கு எனக்குதப்ப <laughs> <laughs> <laughs>

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா நீங்க இந்த ஆமா உங்க உடம்பு ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா உடம்புல பினாயிலா ஓடுது

பில் of America, அமெரிக்கா வாஷிங்டன் டிசி வந்து மாடு வாங்கிட்டு கடை வச்சாரா அது ரெண்டாயிரம் ரூபாய் என்ன சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடந்து உங்ககிட்ட வந்து அவரு கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாமுசேன்னு ஒருத்தன் உட்கார்ந்திருப்பான் அவங்கட்ட போய் கேளு பிளர்க்கேடன பத்தி ফুল டீடைல் கொடுப்பா இந்தா பச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கு அந்தால இங்கே இல்லையா அமெரிக்காவில இருக்காராம் நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாப்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்ற நீ பொய்யே சொல்ல நீயே தான் சொல்லுவேன் நாப்பத்தி ரெண்டு இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த ஒண்ணா

தண்ணியை விட்டு வெளியே வந்து ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு உணவாக்கி தான் தீயணும் அதே மாதிரி மனுஷேன்னு இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும் ராஜா அழுதுடா டேய் அழுடா டேய் அழுடா டே அழுடா மெச்சா பெத்து எடுத்தவதா என்னையே தத்து கொடுத்து பூட்டா ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மாவென் அழைக்காத உயிரும் உண்டோ அம்மாவென்றழைக்காதா அம்மாவின் என்னால வச்சுட்டீங்க நீங்க கிரக ஏண்டா

பாட்டு கூட கிளவு என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு கோலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாலி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டு சொல்லி தராதே தெரிஞ்சதா சின்ன பிள்ளையாவே அளவுக்கு அவ்வளவு பெரிய ஓட்ட இருக்கு அதோட நீ இல்லடா மனசில்டா இல்லடா அதுக்கு மேல மேலோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டுது நாயோட விளையாடு நரியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப பூட்டல இறக்குங்கடா இவன் எப்படா சார் அரை மணி நேரம் ஏண்டா இவனை இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா செத்தவரை ஒரு மணி நேரம் வீட்டுல வச்சு ஒப்பாரி எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்தா என்னடா இவன் இருக்கும்போது ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் தான் உடனே தூக்கிட்டு வந்து சரி உங்க பர்சல் மேட்டர் எனக்கு தேவையில்லை இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எட்நூறு ரூபாய் நரகத்துக்கு நானூறு ாங்க இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இவன் சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம அந்த விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடியை நான் செக்அப் பண்ணிக்கிறேன் நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தர பாடியை சுடுகாட்டு வெளியே எடுத்துட்டு ஓடி ஏங்க இவன் பேச எனக்கு பிடிக்கல அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் இந்த பேஸ்க்கு எல்லாம் நான் மம்படி எடுத்து கூலி வெட்ட முடியுமா இவனை எப்படியாவது இங்கேயே போய்ச்சுங்கங்க இங்கேயே போச்சா இவன் எனக்கு தொல்ல கொடுப்பான்டா கூடுதலா பண ஏ நிலமோ உங்களுக்கு புரியல நான் துபாய்க்கு டிக்கெட் வெச்ச இந்த பணம் நான் லேட்டா போகிறேன் தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிரங்க நீங்களே போய் சொல்லிட்டீங்க கேளுங்க டேய் டென்ஷன் பண்ணாத இல்லங்க நான் கம்பு சுத்து கறிங்க பெரிய